ராரா பசிக்குது ராரா.
வெயிட், நான் பிரியாணி வாங்க.
ஏய், பார்த்து வரக்கூடாது. சாப்பாடுக்கு ஏதாவது ஆயிருந்தா நான் என்ன பண்ணிருப்பேன்? நீ எஞ்சிக்கோ.
வேணி, வேணி, நீ நான் பாத்ரூம்ல தூங்க போற?
ஏன்
இல்ல பெட்ரூம் ஃபுல்லா ஒரே தண்ணியா இருக்கேன்னு கேட்டேன்.
இல்லை, உன்னால்தான் பேக் அங்கேயே எப்படி சொன்னேன்.
ஆ ஆ
டைனிங் டேபிள் வைக்காம அங்கே வச்சுட்டு போயிட்டேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து வந்துருமா?
ம்
எடுக்கும்போது கொஞ்சோண்டு ஈரமாயிடுச்சு. ஃபேன் போட்டால் காஞ்சிட்டு போகுது.
நான்
அதுக்கப்புறம் என்ன பண்ற? வா, செம்ம பசி.
அட்லீஸ்ட் இதெல்லாம் கொஞ்சம் ஓரமா எடுத்து வச்சுட்டு சாப்பிடலாம்ல.
டாக்டர்ல பை ப்ளீஸ்.
நான் எங்க வீட்டுல இதெல்லாம் சுத்தமா இருக்கும். இப்படி எல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, எங்க அப்பா என்ன கொன்னே போட்டுருவாரு.
நீ சாப்பிடல?
எத பிளாஸ்டிக் கவரியா?
ஐயோ, நீ சாப்பிட்டு வாங்கிட்டு வந்தேன்னு நினைச்சேன். சாரி.
பெட்டெல்லாம் ஈரம்.
நீ கவலைப்படாத, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். நான் தானே படுக்க போறேன்.
அப்ப நான் எங்க படுக்கிறது?
அப்படி
எப்படி?
அப்படி லைட்டை கிட்ட ஆஃப் பண்ணிடாத. எனக்கு புது இடத்துல லைட் இல்லாம தூக்கம் வராது.
என் கூட தனியா தூங்குறதுக்கு பயந்து தானே லைட் ஆஃப் பண்ண வேணாம்னு சொல்ற.
ஏன் நீ கூட தான் கூட தனியா தூங்குற? நீ பயப்படுறியா? இல்ல இல்ல, என்ன பண்ணிடுவ? இந்தா இதை வச்சுட்டு தூங்கு, நல்லா தூக்கம் வரும்.
என் கற்பனை எல்லாம் காமெடி ஆயிடுச்சு சார்.
டேய், நல்ல படமா பார்த்து புறக்கடா. போன் அடிக்குது. ஏ மாப்பிள, மெட்ராஸ்ல சினிமா கம்பெனி ஆபீஸ் போட்டாச்சு. நான் தான் தயாரிப்பாளரு. அம்மா குட்டிய பையன் டைரக்டர். பேர் என்ன தெரியுமா? இங்கிலீஷ் பேரு ராஜகோபால் பர்மா. நீ மட்டும் தான் பேரமௌண்ட் பிளேட்ல பரப்பியா? நான் ஜெட்ல டிக்கெட் போட்டு போன வச்சிருச்சுல. டேய் டைரக்டர், நல்ல சாமானா போய் புறக்கடா. நீ அந்த பக்கத்து பாடுறா, நான் இந்த பக்கத்து ஏதாச்சும் அமைதி.
என்ன சார் படம் எடுக்கிறேன்னு சொல்றீங்க, இவ்ளோ டிவிடி வாங்குறீங்க?
இதெல்லாம் இருந்தா தான் படம் பண்ணுவோம்னு சொல்றேன். பேசாம வாங்கி கொடுப்போம். கதை இல்லைன்னு முதலே சொல்லியிருந்தா எங்க அப்பத்தாள்கிட்ட சொல்லி ஆயிரம் கதை சொல்ல சொல்லியிருப்பேன்.
உங்க அப்பா அவ்வளவு பெரிய ரைட்டரா?
हेलो, हाँ हाँ, என்ன ரெய்டா?
மிஸ்டர் அசோக் மேத்தா, இன்னைக்கு உங்க வீட்டுக்கு ரைட் பண்ண வராங்க. பதுக்கி வச்சிருக்கிற டாக்குமெண்ட்ஸ், கேஷ் இதெல்லாம் பத்திரமா எங்கேயா எடுத்துப்பீங்க. நான் யாரு, நம்ம டீலிங் என்னன்றதை நம்ம அப்புறம் பேசுவோம்.
हेलो, तू कौन है भाई?
இதோ சென்டிமெண்ட்.
ஆத்தாடி, இந்த காசுக்கு பாதி படமே எடுத்திருக்கலாம் இருக்கே. ஏ டைரக்டர்,
அண்ணே, என்னன்னு இது காதலுக்கு மரியாதை, இது பொண்டாட்டிக்கு மரியாதை, இது முதல் மரியாதை.
இது என்னடா மூணு?
இந்த மூணு மரியாதையும் மிக்ஸ் பண்ணி ஒரு படம் பண்ணீங்கன்னா உங்க மரியாதை தூக்கிரும்.
கெட்டு போமா? அப்ப தூ.
சுனாமி மாதிரி வந்தா சூறாவளி மாதிரி போயிட்டான்னு சொல்றீங்களே, எப்படியா கண்டுபிடிக்கிறது? அவன் ஹைட் என்ன, வெயிட் என்ன, அட்ரஸ் என்ன, இந்த டீடைல்ஸ் எல்லாம் தெரியாம ஒரு போலீஸால எப்படியா கண்டுபிடிக்க முடியும்? எவனோ ஒருத்த வந்து நாங்க சிபிஐ ஆபீசர் சொன்னா அவங்க இல்ல ரெண்டு லட்சத்தை தூக்கி கொடுத்துருவீங்க. ஆனா போலீஸ்காரன் நாங்க தலையை சொல்லிட்டு கையை நீட்டினா லஞ்சம் வாங்குறான், மாமூல் கேட்கறான்னு கத்துவீங்க. சரி சரி, சாருக்கிட்ட காசு வாங்கிட்டு போய் பேப்பர், பென்சில், பேனா, ஜாமெண்ட்ரி பாக்ஸ்,
மாமா மாமா ரப்பர்
அழிக்கிறதுக்கு ரப்பர். என்ன பாக்குறீங்க? இது என் பேரனுக்கோ பேத்திக்கோ இல்ல, உங்க கேஸ விலாவரியா எழுதி திருடன் எங்க இருக்கான்னு ட்ரேஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறது. சில்லறத்தனமா எப்படியா கண்டுபிடிக்கிறது? கண்டுபிடிச்சிடலாம். சூப்பர். இப்ப எப்படி திருடனை கண்டுபிடிச்சிடலாம். சார், ஒரு க்ளூ கொடுக்கல.
ஆ, இந்த நம்பர்ல இருந்து தான் சார் சிபிஐன்னு ஃபோன் பண்ணான்.
இந்த ஒரு க்ளூ போதும். இந்த புலிகேசி அந்த திருடனை ஒரே அமுக்க அமுக்கிடுவான்.
சார்.
மாப்ள, நான் தான் தாய் குலத்தின் தமிழ எஸ்ஐக்கு பாண்டியன் பேசுறேன். ஆமா ஆமா, நான் தான் ஹீரோ. எது நடிப்பா? அது நம்ம ரத்தத்திலே ஊர்னதாச்சே. எது படிட்டா? சும்மா முறைச்சு பார்த்தா எரிமலை எரியுதுன்னு அவன் டைரக்டர் சொல்றேன். எது சென்டிமெண்டா? நான் அழுத பார்த்து கதாநாயகியே கண் கலங்கிட்டானா பாத்துக்கவே. ஆமா மாப்பிள்ள, சும்மா ஆப்பிள் பழம் மாதிரி சுண்டி விட்டா ரத்தம் தெறிக்கு, அம்புட்டு செவப்பு.
Thank you sir.
அண்ணே, ரிஹர்சல் பார்க்கணும்ண்ணே.
மாப்பிள்ள, எனக்கு பயிற்சிக்கு நேரமாச்சு. நீ சென்னைக்கு வந்தா கட்டாயம் ஆபீஸ்க்கு வா. ஓகே மாப்பிள்ள?
அண்ணே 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 அண்ணே, டயலாக்லாம் ஞாபகம் இருக்காண்ணே?
குட்டியப்பு இது நல்லா இல்ல.
அண்ணா, நீங்க பண்றதுதான் நல்லா இல்ல. நான் குட்டியப்பு இல்ல, ராஜ் கோபால் வர்மா.
பருமாவா தேக்கம். நாங்களா யாரு? சிங்கம். பாதி சாபத்துல எழுப்பி கேட்டாலும் சும்மா பொழந்து கட்டுவோம்ல. இப்ப செக் பண்ணிக்க, நான் யாரு, நான் யாருன்னு தெரியுமா?
தெரியும், தெரிஞ்சுதான் வந்திருக்கேன்.
சிட்டில இருந்து தான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
அண்ணே, டிஸ்ட்ரிபியூட்டர் வந்திருக்காங்க அண்ணே. நம்ம படத்தை விலைக்கு வாங்க போறாங்க. நம்ம படத்தை பத்தி நல்லா பில்டப் பண்ணி நல்ல விலைக்கு வித்துருங்கண்ணே.
Nine double four double four seven four two two six இதான உங்க செல் நம்பர்?
நோ சார், தொண்ணூத்தி நாலு நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ரெண்டு இருபத்தி ஆறு இதே என் போன் நம்பர். எழுதி
அதே நம்பரை தமிழ்ல சொல்றாரு sir.
Sundarapandian C B I.
C B I Sundarapandian இந்த கதாபாத்திரத்துல நான் நடிக்கிறேன். இவன் தான் டைரக்டர்.
இதே வேஷத்துல போய் ஒருத்தரை ஏமாத்தி
கருப்பு பணம் வச்சிருக்கவனை ஏமாத்தி அள்ளிக்கிட்டு வந்து
படம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. I am correct. ஏமாத்துனேன்னா அவன் வாயாலேயே ஒத்துக்கிட்டான்.
என்னடா ஒருத்தர் வருவான்னு பார்த்தா எட்டு பேர் வராங்க.
கல்லு வழியா பார்த்தா எட்டு பேரா தான் தெரியும்.
Sorry, please come.
வணக்கம் சாமி.
யாரா அந்த சகலகலா வல்லவன்?
என்ற பேரு சீதாலட்சுமி உடையாளி.
இருக்கட்டும்.
நம்ம ஐயா இசைக்கு பாண்டி சொல்லி தான் இங்க பாரு.
ஆஹா.
எங்க ஐயாவுக்கு இப்ப கொஞ்சம் பண கஷ்டம். அதே பழைய நகை எடுத்து வந்திருக்கேன். அங்கிட்டே ஒருத்தன் நல்லா இருந்து பாருங்க. அதே எம்பது தூரம் வந்தேன். இங்க பாரு, டிபி ஒன் செவன்டின்னு பேரு. ஒரிஜினல் பெல்ஜியம் கட்டிங். இது வைரல்ல அறுநூறு வருஷத்தை கல்லு, எங்கேயும் கிடைக்காது. எல்லாம் கைய நீட்டு. ம்
கட்டிங் நல்லா தான் இருக்கு. ஆனா அது சாதாரண கல்லு தான் சார். அந்த பதிமூணு கல்லையும் வாங்கிட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம் சார்.
கரெக்ட் சார். இவன் மண்டையை பார்த்து சாதாரணமா எடை போடாதீங்க. கருங்கல்லு, தென்னங்கல்லு, பனங்கல்லு, செங்கல்லு.
சார் ஒரு கல்லை விட்டீங்க சார்.
பொங்கல்
இல்ல, வைரக்கல் சார்.
Only ten thousand.
விளங்குச்சு. என்ற பின்னாடி வராமல போயிடுவ.
இவனை கஸ்டமர்னு பார்த்தா கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கான்.
வாரியில கல்லூரிக்கெல்லாம் கூட்டு வந்து அப்புறம் வச்சா அப்படின்னு சொல்லுவா. உனக்கு இதை நேக்கல் நடிக்காதியே. நீ சேங்க சோறு தான் வைப்ப, அதை தூக்கி சோறுவா அவனை.
சார் இருந்தாலும் கட்டிங் சூப்பர் சார்.
இது கட்டிங்கடா, நத்திங்.